மாநிலங்க விளையாடும் மயில் தோகை விரித்தாடும்.
ஆ மயில் தோகை விரித்தாடும் அல்லவா?
அது எந்த நாடையா?
ஆ எந்த எந்த நாடம்மா?
உக்கிரசேன பட்டணம்.
ஆ அதுதான் உக்கரசேன பட்டணம் அல்லவா?
உக்ரசேன பட்டணத்தில் உக்ரசேன மன்னனும் ஊர்மிளா தேவியும் ஆண்டு வர்றார்கள்.
ஆ ஊர்மிளா தேவி வானவளும் ஆண்டு வருகிறார்கள் அம்மா.
ஆண்டு வருகிற போது கணவனும் மனைவியுமாக
சரி. ஆ கணவனும் நல்ல மனைவியுமாக ஆ கீசனும் கிளியும் போலையும்
ஈசனுங்களையுமாக ஆண்டு வருகிற போது சொத்தோடு சுகத்தோடு செல்வ பாக்கியங்கள் மண்மனையோடு எல்லா செல்வங்களும் இருக்கு.
அம்மோ. சரி. ஆ எல்லா செல்வங்களும் இருந்தோ
இவருக்கு தீராத ஒரு கவலை இருக்கு.
ஆ தீராத ஒரு கவலை என்று சொன்னால் என்ன என்ன கவலை அம்மா இருந்து?
அவர்கள் பிள்ளையில்
ஆ
இந்த உக்ரசேன மன்னனுக்கும் ஊர்மிளா தேவிக்கும்
ஆ ஊர்மிளா தேவிக்கும்
எல்லா செல்வங்களும் இருந்தும் இவருக்கு தீராத ஒரு கவலை இருக்கு.
ஆ தீராத ஒரு கவலையானது இருந்து வருகிறது அல்லவா?
எது இருக்கோ இல்லையோ பிள்ளை செல்வ வேணும்.
ஆமா, கண்டிப்பா ஒரு குழந்தை செல்வமானது வேணும் அம்மா.
இவங்களுக்கு எல்லாம் இருந்தும் பிள்ளை இல்லை,
ஆமா, எல்லா செல்வமும் இருந்தும் அந்த பிள்ளை இல்லாத செல்வம் மட்டும் இல்லையே.
நம்பிக்கையோட இருக்காங்க.
சரி.
இருக்க ஒரு நாள் தினத்திலே அந்த உக்ரசேன மன்னன் மந்திரியை வரவழைத்து வேட்டைக்கு செல்லுகிறார்.
இருக்க என்ன என்னையா? ஆமோ அமையா. ஆமா, இருவர்களும் வேட்டைக்கு செல்கிறார்கள் அம்மா.
ஏன்னா அப்பா காலத்துல வேட்டையாடுவது பழக்கம்.
சரி.
அதே ஓலை இந்த உக்ரசேன மன்னன் வேட்டைக்கு போகும்போது
ஆமா, அதே போல வேட்டைக்கு வரக்கூடிய வேலையில
உடனே மந்திரிக்கு தாகம் பொருட்களை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வருகிறார்.
அப்பா தாகமா இருக்க. சரி.
வரும்போது வரும்போது ஒரு சுளையிலே வந்து
வரக்கூடிய நிலையில ஒரு சுனையிலே வந்து சரி,
தண்ணீரை அருந்தினார்கள். அப்ப மேற்கிருந்து கிழக்கு நோக்கி வருது ஒரு பெட்டகம்.
ஆ பெட்டகமானது வருகிறது.
பொக்கிஷத்தை பார்த்தால் வந்தது பெட்டகம் எனக்கு, உள்ள இருக்க பொருள் உங்களுக்கு
சரி, ஆமோ அமையா, ஆமா உள்ள என்ன பொருள் இருந்தாலும் அது உங்களுக்கு தான் ஐயா.
அப்படின்னு சொல்லி அரண்மனையிலே வந்து திறந்து பார்த்தார்கள்.
ஆ திறந்து பார்க்கக்கூடிய வேளையில
பெட்டகத்துக்குள்ள ஒரு கஞ்ச பாத்திரம்.
ஆ கஞ்ச பாத்திரமானது இருக்கிறதம்மா.
கஞ்சம் என்றால் வெண்கலம்.
சரி, ஆ பாத்திரத்திற்குள்ளே
அந்த வெண்கல பாத்திரத்துக்குள்ள ஒரு அழகான ஆண் குழந்தை ஒன்று இருக்கிறது.
ஆ அழகான ஆண் குழந்தையாக ஒன்று இருக்கிறது அல்லவா?
பிள்ளைய பார்த்தா பெண்களுக்கு பிடிக்குமா என்ன?
ஆ பிடிக்குமல்லவா பிடிக்குமல்லவா?
எடுத்து வலது கண்ண முத்தமிடுறார்.
ஆ ஏந்தி நல்ல நான் எடுத்து இடது கண்ணு முத்தம் இடுகிறார் அல்லவா?
ஆழம் ஒரு மேனியும் ஒரு வண்ணமாக வளர்த்து வரும்போது பிள்ளைக்கு பெயர் கொடுத்தார்.
ஆமோ ஐயா, வளர்த்து வரக்கூடிய வேலையில ஆ பேர் கொடுக்கிறார் அல்லவா?
கொடுக்கணும்ல, என்ன பெயர் கொடுத்தார்?
ஆமா ஆமோ, என்ன பேருமா கொடுக்கிறாள்?
கஞ்சா பாத்திரத்துக்குள் எடுத்துள்ளாரு.
ஆ எடுத்த பிள்ளை அது.
அவன் நாட்டுல கஞ்சம் வாங்கியிருக்கான், கம்சம் வாங்கியிருக்கான்.
சரி, ஆமா ஆமையா, சரி, ஆ கம்சராஜன் என்று பெயரை.
அதனால கஞ்சன் கம்சராஜன். என்ன பேரையா?